வணக்கம் மக்களே. முதலமைச்சருடைய சொந்த தொகுதி கொளத்தூர். அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி கொளத்தூர். அந்த தொகுதியில் பல்வேறு நல்ல விஷயங்களை அவர் செய்திருக்கார். அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. மிகப்பெரிய விஷயங்கள் சமீபத்தில் கூட ஒரு உயர்தர ஒரு மருத்துவமனை கூட அவர் தொடங்கி வைத்தார். இந்த கொளத்தூர் தொகுதியை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் குறிவைத்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பான விஷயமாக பேசப்படுது. எந்த ஒரு மீடியாக்களுமே இந்த விஷயத்தை வந்து கவர் பண்ணல. மிகப்பெரிய அளவில் விஐபி தொகுதிகளில் வந்து குறிவைத்து விஜய் வந்து போட்டியிடுவதாக செய்தது. மேலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் விஜய் இந்த தடவை போட்டியிட போகிறார், 2026 சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட போகிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக போட்டியிட போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பான விஷயமாக பார்க்கப்பட்டாலும் குறிப்பாக திமுகவுடைய அரசியல் வட்டாரத்தை கொஞ்சம் சலசலக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திமுகவினர் நாங்கள் பணங்காட்டு நரி, எந்த ஒரு சலசலப்புமே அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே நாம் விசாரித்த அளவில் விஜய் போட்டியிட்டால் உண்மையிலேயே அங்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இந்த நிலையில் விஜய் ஏன் கொளத்தூர் தொகுதியை குறிவைக்கிறார், விஜய் வந்து ஏன் வந்து நேரடியாக முதல்வர் தொகுதியில் முதல்வருடன் நேருக்கு நேர் மோதணும்னு நினைக்கிறார் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலாகத்தான் இந்த வீடியோ அமையப் போகிறது. நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கொளத்தூர் ஒரு விஐபி தொகுதி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதி. தொடர்ச்சியாக அவர் அங்குதான் போட்டியிட்டு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஐபி தொகுதிகளை குறிவைத்து தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய பட்டியல்களை வந்து தயாரித்து கொண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக தற்போது முதல் நிலையில் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட்டா வெற்றி வாய்ப்பு இருக்குது, யாரை எதிர்த்து அவர் போட்டியிடணும். ஏன்னா அவர் போட்டியிடுறதுங்கிறது ஒரு விஷயம், அவர் கண்டிப்பாக போட்டியிடுவார். பட் ஆனாலும் யாரை எதிர்த்து அவருக்கு சரிசமமாக ஒரு வேட்பாளர் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு டஃப் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பீதியை கிளப்பணும் அப்படிங்கிற லெவலில் ஒரு ஈக்குவல் ஃபைட்டு கொடுக்கணும் இல்லையா? ஒரு அரசியல் தலைவர் ரெண்டு பேரும் ஒரு ஈக்குவல் ஆப்போனன்ட் கேட்டகரி இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபைட்டை கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய் அதை செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். அதுக்கு நம்ம கடைசிக்கு வரலாம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் கொளத்தூர் தொகுதியை குறிவைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆரம்பம் முதல்ல சொல்லிவிட்டவர் தான், திமுக என்னுடைய எதிரி, திமுக வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி மிக கடுமையான எதிர்ப்பு நிலைப்பாட்டை காமித்து கொண்டிருக்கிறார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொளத்தூர் தொகுதியிலும் சில பல அதிருப்திகள் வந்து நிலவி கொண்டிருக்கு. ஏன்னா முதல்வர் தொகுதி அப்படிங்கிறதுனால முதல்வர் செய்தாலும் அங்கு இருக்கக்கூடிய சில பல அதிருப்திகள் இருக்குது. ஸோ இந்த அதிருப்தியை வந்து அவர் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளணும். அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அப்படின்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், முதல்வரையே வீழ்த்தி விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கும். உண்மையிலே பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை தான் திமுகவிற்கு எதிராக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் நான் இதை சொன்ன உடனே இவன் வந்து சங்கி, இவன் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறான், இவன் பிஜேபிக்காரன், அண்ணா திமுககாரன் அப்படின்னு கமெண்ட்ல வந்து கழுவி ஊற்றாதீங்க. ஒரு விஷயத்த சொன்னால் ஏன் சொல்கிறான், எதுக்கு சொல்கிறான்னு ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்கள். உடனே முத்திரை கொட்டிடுறாரு. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து சிறுபான்மையின மக்களுடைய பாதுகாவலனாக காட்டிக்கொள்ளுது. அதாவது சிறுபான்மை மக்கள்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, இல்லைன்னா பாஜக வந்துடும், கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது, நீங்கள்லாம் வழிபாடு நடத்த முடியாது, உங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர்றாங்க. உண்மையிலே அந்த காலத்தில் நமக்கு நம்முடைய தாத்தா பாட்டி நம்ம அம்மாலாம் வந்து சோறு ஊட்டும் போது, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பூச்சாண்டி வர்றான், ஒழுங்காக சாப்பிட்ரு, இல்லைன்னா பூச்சாண்டிகிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அதே போல தான் எனக்கு ஓட்டு போட்டுரு, இல்லை சிறுபான்மையின மக்கள் உங்களை எல்லாம் வந்து பாஜக தூக்கிட்டு போயிடும், உங்களை வந்து இது பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய் தன்னுடைய முதல் மாநாட்டில் சொன்னார் இல்லையா, நீங்கள் அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயசமா?
இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro. அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பாக நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க. ஆனால் ஒரு சில இந்த அதிகார இல்லை, அது வேணாம், ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும், அது இருக்கும் தானே.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா இப்போ பாயசத்துக்கு பதிலாக பாசிசமே பரவாயில்ல போல இருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தா சிறுபான்மையின மக்களை திமுக இருந்து காப்பாற்றணுமோ அப்படின்னு தோணுது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, திமுக தன்னை ஒரு தேவதூதனாக, அதாவது சிறுபான்மையின மக்களை காக்க வந்த ஒரு தேவதூதனாக அவங்க மத்தியில் அடையாளப்படுத்துகிறாங்க. இதை வந்து நம்ம சிந்திக்கணும். அதுவும் குறிப்பாக நானே ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவன் தான், ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நடக்கக்கூடிய விஷயங்கள், அது சட்டம் ஒழுங்காக இருந்தாலும் மிச்ச விஷயங்கள் வளர்ச்சி திட்டங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கூட உண்மையிலேயே பாயசத்தை விட பாசிசம் பரவாயில்லையோ அப்படின்னு தான் தோணுது. நடக்கக்கூடிய விஷயங்களை உடனே முத்திரை குத்தாதீங்க, இவன் வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்தாதீங்க. நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பேசுகிறோம். அதுவும் குறிப்பாக இந்த நெல்லையில் நேற்று நடந்த அந்த ஜாகிர் ஹுசேன் பிஜ்லி அவருடைய கொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கொடூர கொலை. ரோட்டில் எவ்வளோ ரத்தம் போயிருக்கு. ஒரு கிழவனை போட்டு வெட்டி கொத்து புரோட்டா போட்ட மாதிரி முகத்திலே கொத்திருக்காங்க, உடம்புல வெட்டலை, அவருடைய முகத்தை சிதைச்சிருக்காங்க. மேலும் இந்த கொலை வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடம்பை காட்டுறாங்க, அவருடைய பையன் பேசுகிற வீடியோ வந்துச்சு, அவருடைய பொண்ணு பேசுகிற வீடியோ செய்து அவர் சார்ந்த மதத்தை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் பேசுகிற வீடியோக்கள்லாம் வந்தது. பட் ஆனால் அந்த கொலையாளியுடைய புகைப்படத்தை, அந்த பிரச்சனைக்கு காரணமாக அவங்க குற்றம் சாட்டப்பட்ட அந்த குற்றவாளியுடைய புகைப்படத்தை எந்த மீடியாவுமே காட்டலை, கடைசியாக தான் வெளியிட்டாங்க. ஸோ மேலும் அவர் அந்த கொல்லப்பட்ட அந்த ஜாகிர் ஹுசேன் பிஜ்லி அப்படிங்கிற அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் ஒரு ஜமாத்துடைய சொத்தை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்து புகார் கொடுக்குறேன். என்னுடைய சொந்த சொத்தையோ என் மகனுக்கு நான் கொடுக்கக்கூடிய சொத்தையோ என்னுடைய சொந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கு நான் புகார் கொடுக்கல அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக பேசுகிறார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களை நம்பி வாக்களித்த சிறுபான்மையின மக்கள், அவர் பல முறை வந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவு சிஎம் செல்லு கொடுத்துருக்காரு, காவல்துறைக்கு போயிருக்காரு, டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு, கமிஷனரை போய் பார்த்துருக்காரு, எங்கேயுமே நடக்கலை. ஸோ இதையெல்லாம் யோசித்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தி இருக்குது. அதுவும் சிறுபான்மையின மக்கள் மத்தியிலேயே அதிருப்தி இருக்குது. ஏன் வேண்டா ஓட்டு போட்டோம் இவங்களுக்கு அப்படிங்கிற லெவலில் ஒரு சிந்தனை வந்து. ஸோ எதெல்லாம் நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு எதிர்ப்பு நிலைப்பாட்டாக வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் கிடையாது. நடக்கக்கூடிய விஷயங்கள் சட்டம் ஒழுங்கை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு முதல்வர் சொன்னார். அந்த இரும்பு கரம் என்னாச்சு, துருப்பிடிச்சு போச்சா அப்படின்னு தெரியல. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2026 தேர்தலில் எதிர்கட்சியை கூட திமுகவால் ஆக முடியாது அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது ஒரு சவு முட்டையாக தான் இருக்கும். யாருமே வெற்றியை எழுதியே பட முடியாது. வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது 2026 குதிரை கொம்பாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய அதிருப்தியை வச்சுட்டு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதபடி நான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன்னு முதல்வர் சொல்லுவதெல்லாம் வந்து வெறும் ஏட்டுச் சுரைக்காய். மேலும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன்லாம் ஏன் மௌனம் காக்கிறான்னு தெரியல. நான் மிகவும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு மானசீக தலைவராக நான் பார்ப்பதுன்னா திருமாவளவன். அந்த ஆதி திராவிட மக்களுக்காக மிகப்பெரிய அளவில் குரல்களை முன்னெடுப்பவர். அவர்லாம் இன்னும் வாயே திறக்கலை. இந்த ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் என்ன ஆச்சு, பதிலே இல்லை. கள்ளக்குறிச்சியில் அந்த குற்றம் சாட்டப்பட்ட சஸ்பெண்ட் ஆன 2 இன்ஸ்பெக்டர்களுக்கு வந்து இன்னைக்கு மீண்டும் பணி நியமனம் கொடுத்திருக்கு. ஜாகிர் ஹுசேன் அவருடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணப்பட்டிருக்கார். சஸ்பெண்ட் பண்ணால் அவருக்கு பாதி சம்பளம் வரும், தெரியுமா உங்களுக்கு? பாதி சம்பளம் வரும். அதே மாதிரி அந்த கமிஷனரையும், அவர் அப்போதைய கமிஷனராக இருந்தார், தற்போது இப்போ கோவையில் இருக்கார், அவரையும் சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி எல்லாமே பாதி சம்பளம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக தான் மக்கள் மத்தியில் பார்க்குறாங்க. பட் என்ன எதுவாக இருந்தாலும் நம்முடைய அமைச்சர்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே எஃப்ஐஆர் போட்டால் மட்டும் போதுமா? ஸோ இந்த நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக இருக்குது. மேலும் திருமாவளவன் அதை பற்றி வாய் திறக்க மறுப்பது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. ஏனென்றால் மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எங்கே இடத்துல பேசுகிறோமோ அந்த இடத்துல பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து உங்களுடைய வாக்கு சதவீதம் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் கம்யூனிஸ்டுகள்லாம் வாயே திறக்கலை, கப்சிப்புன்னு இருக்காங்க. மேலும் திருமாவளவனுக்கே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஒரு அதிருப்தி இருக்குது திமுக மேலே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் அவர் ஒரு சூழ்நிலை கைதியாக இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பேசும்போது அவருடன் இருக்கக்கூடிய பயணிக்கின்ற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவருக்குமே ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேலும் சமீபத்தில் நடந்த அந்த நெல்லை மாவட்டத்தில் அந்த ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்த மாணவன் வந்து ஒருத்தன் கபடியில் ஆடுறான். கபடியில் ஆடும்போது எப்படி எங்களை தொடலாம் அப்படின்னு சொல்லி பிற ஜாதி இனத்தை சேர்ந்தவர் அவருடைய 5 விரல்களையுமே வெட்டியிருக்காங்க. அதை வந்து அவர் அந்த மாணவனை வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சந்தித்து நிதியுதவியெலாம் வழங்கினார். பட் இதையெல்லாம் நடக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர் தட்டி கேட்கணும், அரசை வந்து தட்டி எழுப்பணும். என்ன இப்படி நடக்குது, ஏன் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் கேட்கணும். இன்னமும் வேங்கை வயல் என்ன ஆச்சு? வேங்கை வயல் குடிக்கிற தண்ணியில பீயை கலந்துட்டு போயிட்டான், மலத்தை கலந்துட்டு போயிட்டான். இன்னமும் அதுக்கு நிவாரணம் கிடைக்கல, இன்னமும் கண்டிக்க முடியல, அவனை பிடிச்சி ஜெயிலில் போட முடியல. ஆதவர்ஜுனா கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். பட் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது மிகவும் ஒரு மோசமான விஷயமாகத்தான் தெரியுது. ஸோ இந்த நிலை தொடர்ந்தால் 2026 திமுக ஜெயிப்பது மிகப்பெரிய கஷ்டமாயிரும். அதுவும் விஜய் அந்த கொளத்தூர் தொகுதியை குறிவைத்து போட்டியிட்டார் அப்படின்னா போட்டி மிகவும் டைட்டாக போகும், ரொம்ப டைட்டாக போகும். மிகப்பெரிய அளவில் ஒரு முதல்வரும் ஒரு பிரசித்தி பெற்றவர் தான், விஜயும் ஒரு பிரசித்தி பெற்றவர் தான், ரெண்டு பேருமே பாப்புலாரிட்டிக்கு பஞ்சம் இல்லை. பட் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது வெயிட்டேஜ் யாருக்கு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா விஜய்க்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் சமீபத்தில் வந்த ஊடக செய்திகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் இவங்க கிட்டத்தட்ட 90% பேசி முடிவெடுத்துட்டாங்க விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் வாக்கு செலுத்தணும் அப்படின்ட்டு. ஏனென்றால் திமுக எங்களை ஏமாற்றி விட்டது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. மேலும் ஜாக்டோ ஜியோவில் இருக்கக்கூடிய அந்த பெண் தலைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுகவை எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கங்கணம் கட்டி பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு அதில் திமுக மிகப்பெரிய கோட்டை விட்டு விட்டது. திமுக ஒரு நல்ல ஆளுங்கட்சியாக இருந்துச்சா எதிர்கட்சியாக இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாகத்தான் அவர்களுடைய செயல்பாடு நன்றாக இருந்தது. ஆளுங்கட்சியாக மிகப்பெரிய திட்டங்களை அவர்கள் வந்து தமிழகத்தில் கொண்டு வரல. ஸோ அதுவுமே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எரிச்சலை கிளப்பியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.